தைப்பொங்கல் தினமான கடந்த வியாழக்கிழமை ஏழு வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக சந்தேகத்தின் பேரில் முப்பத்தைந்து வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுமியும் சந்தேக நபரும் நாவலப்பிட்டியில் உள்ள வெஸ்ட்வேர்ல்ட் தோட்ட பகுதியைச் சேர்ந்தவர்கள். தைப்பொங்கல் தினமான கடந்த வியாழக்கிழமை மதியம் குடிபோதையில் இருந்த சந்தேக நபர் சிறுமியை அவரது வீட்டிலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் அழைத்து சென்று சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து பின்னர் சிறுமியை அங்கேயே விட்டு சென்றுள்ளார். நீண்ட நேரம் வீட்டில் இல்லாத சிறுமியை பெற்றோர் தோட்டத்தில் வசிக்கும் உறவினர் மற்றும் தோட்ட தொழிலாளர் தேடியுள்ளனர். இறுதியில் தோட்ட வீட்டின் மேலிருந்து சிறுமி அழும் சத்தம் கேட்டதும் உறவினர்கள் சுமார் நான்கு மணி நேரத்திற்கு பிறகு காணாமல் போயிருந்த சிறுமியை கண்டுபிடித்துள்ளனர். வீட்டில் உள்ளவர்கள் சிறுமியிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது சிறுமி சந்தேக நபரின் பெயரை வெளிப்படுத்தி நடந்த விவரங்களை கூறியுள்ளார். இதன் பின்னர் நாவலப்பிட்டி போலீஸ் நிலையத்தில் சிறுமியின் பெற்றோர் முறைப்பாடு செய்துள்ளனர். தொடர்ந்து சிறுமி வைத்திய பரிசோதனைக்காக நாவலப்பிட்டி மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பேராதனை சிறுவர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கம்பளை பிரிவுக்கு பொறுப்பான உதவி காவல் கண்காணிப்பாளர் எச் எம் டி ஹேரத் மேற்பார்வையின் கீழ் நாவலப்பிட்டி காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் கே எம் குலதுங்க தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நாவலப்பிட்டி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
අපි පස් දෙනෙක් වගේ ඒ පැත්තේ ඉඳලා ඔයවන ආවා. එද්දි මම එතන ඉඳලා සද්ද දාගෙනම ආවා, බබා බබා කියලා සද්ද දාගෙනම එද්දි බබා හිටියේ නෑ. මෙතන ලං ආපු ගමන්ම පොඩි සද්දයක් ඇහුණා, මම ඉංගර් කෑන් කියලා සද්දයක් ඇහුණා. ඒ කියන්නේ මම මෙතන ඉන්නේ කියලා. ඊට පස්සේ මායි මෙයයි දුවගෙන ආද්දි තව පිටිපස්සේ තුන්දෙනෙක් දුවන ආවා. ළඟට එනකොට සද්දේ නෑ. ඊට පස්සේ ආයෙත් අපි හොයලා හොයලා බැලුවා. ආයෙ මං කතා කරා බබා බබා කියලා සද්දේ නෑ. ආයෙ ආයෙ කිව්වා මම ඉංගර් කෑ කියලා කියලා කිව්වා. ඊට පස්සේ මම කිව්වා රමේෂ්ට, රමේෂ් මම යන්නම් උඹ එන්න එපා. උඹ පොඩි ඉස්සරහට ගිහලා බලන්න මොකද වෙන්නේ කියලා. මම පොඩි හත්තක් අරගෙන ළඟට යද්දි අතන වාඩි වෙලා හිටියා. වාඩි වෙලා ඉද්දි මේම එක පැත්තට ආන්සලා මේම හිටියේ. ඊට පස්සේ මම කිව්වා බබායි මොකද ඇව්වේ මොකද මේ අයියෝ මෙහෙම මෙතනට ආවේ කියලා අහද්දි මට කිව්වා මාව මේ තංගස් අයියා තමයි මේට ගෙනාවේ කියලා. ඊට පස්සේ මම එකපාරට බබා මෙහෙම වඩාගත්ත ගම්ම මේ ඔවා සම්පූර්ණ ලේ බබාගෙන් සම්පූර්ණ ලේ තිබ්බේ. ඊට පස්සේ මම ඒ වෙලාවෙම මෙයාට බාර දුන්නා. මෙයා තමයි අරගෙන ගියේ බබා පොඩි දුරට.